அனைவருக்கும் வணக்கம். ஹரஹர நம பார்வதி பதகே, ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஸ்ரீ மகாமரிம்பிகாதேவிக்கு ஜெய். அடியேன் சிவஸ்ரீ பத்மநாத சிவாச்சாரியார், கெடா பினாங் பெர்லிஸ் மாநில அர்ச்ச சங்கத்தின் தலைவர். இன்று ஆர்வாட்பிரி 1 கெடா பீடோங் கெடா ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வருகின்ற 22ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 காலை மணி 8 முதல் மதியம் 1 மணி வரை நமது ஆலயத்தில் கல்வியாகமானது மிக சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அனைத்து அன்பர்களும் அல்லது கல்வி சார்ந்த பெருமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த யாகத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த யாகம் என்பது இந்த பூமியை புனிதப்படுத்தி நம் ஆத்மாவை தூய்மைப்படுத்தி நம் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து எண்ணங்களையும் செயலாக்கி நம் வாழ்வில் வெற்றி பெற இந்த யாகமானது நடைபெற திருவருள் கூடியுள்ளது. அனைத்து அன்பர்களும் கல்வி சார்ந்த பெருமக்கள் அனைவரும் இதில் கலந்து சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கல்வி யாகத்தை மலேசிய தமிழர் சங்கம் கிடா சுங்கைப்பட்டாணி கிளையின் சார்பாக பெரிய அளவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கல்வி யாகத்தில் பள்ளி மாணாக்கர்கள் மற்றும் மேல்கல்வி பள்ளி பயிலக்கூடிய அனைத்து அன்பர்களும் மற்ற தொழில் சார்ந்தவர்களும் இந்த கல்வியாகத்தில் கலந்து கொள்ளலாம். இந்த கல்வியாகத்தில் நடக்கூடிய அனைத்து பலன்களும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்க இறைவன் திருவருள் கூடியுள்ளது. அதே சமயத்தில் இந்த கல்வியாகத்தன்று அம்பிகைக்கு நேரடி பால் அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வானதும் தொடர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பக்தர்கள் மனமுருகி இந்த பூஜையில் கலந்து கொண்டால் கண்டிப்பாக நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். அதாவது அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் அருள் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பூஜையில கலந்து கொள்ள முடியும். முதல்ல எல்லோரும் வரணும்னு முதல்ல நினைக்கணும். அப்படி நீங்கள் நினைச்சாதான் அந்த காரியத்தில் நம்ம தலையிட்டு அந்த பூஜையின் முழு பலனும் நம்ம பார்க்க முடியும். அதனால எல்லா மக்களும் இந்த பூஜையில் கலந்து சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற 22ஆம் தேதி நடக்கூடிய இந்த நிகழ்ச்சி நமது ஹார்வார்ட் பிரிவு 1 மகாமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெறுவது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 122வது வருடம் 2024ஆம் வருடம் தீமிதி இப்போதான் முடிந்த 12ஆம் தேதி 4ஆம் மாதம் முடிந்தது. இந்த ஆலயத்தின் சிறப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு தெரியும். நம்ம ஆலயம் வந்து சிறப்பு வாய்ந்த சரித்திரம் வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் இந்த மாதிரி ஒரு கல்வியாக நடக்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பு. அம்பாளின் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா நானே இந்த ஆலயத்தில் ஏறக்குறைய 4வது தலைமுறையாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். என்னோட தகப்பனார், என் தாத்தா, அவருடைய சித்தப்பா அவரெல்லாம் இந்த கோயிலில் இருந்து வந்து இப்போ நான் 4வது தலைமுறையாக இந்த ஆலயத்தில் திருப்பணி செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த ஆலயத்தின் இந்த அம்பாளை பற்றி சிறப்பு சொல்லணும்னா நிறைய பேருக்கு தெரியும். இங்கே வேண்டுதல் நினைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் கண்டிப்பாக கைகூடும். அதனால் அம்பிகையை நம்பி இந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லாம் கலந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை வழி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.